மரவள்ளி கிழங்கு அதில் என்ன மாதிரியான தீமைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ வந்து சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இன்னொன்று மூளை சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, மூளை பக்கவாதம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் சாப்பிடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளிக்கிழங்க சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்டா வயிறு சம்மந்தமான பிரச்சனைலாம் கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகும், உடல் பருமன் அதிகரிக்கும். இதில் நன்மைகள் தீமைகள் அவ்வளோதான். நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து vitamin A, vitamin B, sorry vitamin B two, vitamin C, பாஸ்ப phosphorus, calcium, கார்பன் ஹைட்ரேட், அப்புறம் வந்து புரதச்சத்து, இரும்பு சத்து, இது எல்லாமே வந்து இந்த மரவள்ளி கிழங்குல இருக்குது. இது ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மூட்டுக்கள் அப்புறம் வந்து எலும்பு எல்லாம் வந்து நல்லா பலம் அடையும். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த மரவள்ளி கிழங்குல இருக்குது. இது ஆண்மைக்கான மருந்து அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதோட எக்ஸ்ப்ளனேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க அதிகமாக வந்து இதைத்தான் சாப்பிடுவாங்களாம் மரவள்ளி கிழங்கு. அவங்க உணவோட டெய்லி வந்து உணவு இதுதான். அப்போ தெரிஞ்சுக்கோங்க இதில் எந்த அளவுக்கு ஆண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.